Good morning அனிதாமா. நீ அங்க உட்காராம இங்க வந்து உட்காந்துக்க.
Good morning D, good morning. என்ன அபிச்செல்லாம் அம்மாவை தேடி வந்துட்டீங்க? அவந்தி செல்லத்தை காணோம், அண்ணனை காணோம், அதான் இங்கே உட்காந்துருக்கேன்.
அண்ணே சாப்பிட்டுட்டு இருக்கான், அவந்தி பவுடர் போட்டுட்டு இருக்கான் ஆச்சிட்ட. அதான் நான் ஓடியா வந்துட்டேன் குடு குடுன்னு.
சாப்பிட்டீங்களா? செல்லக்குட்டி என்ன சாப்பிட்டுச்சா?
போ அனிதாம்மா, ஆச்சி இட்லி கொள்ளு மடி வச்சுருந்துச்சு தெரியுமா? நீ தான் நல்லா உளுந்தங்களிலாம் செஞ்சு தந்த, சூப்பராக இருந்துச்சு அனிதாம்மா. நல்ல இனிப்பா லேசாக இருந்துச்சு தெரியுமா? ஏட்டி இது ஏன் அனிதாம்மா தெரியுமா? என்னட்டி சொல்ற? ஓ அனிதாம்மாவா? ஓ அனிதாம்மா இல்ல, ஏன் அனிதாம்மா எனக்காக தான் உட்காந்துருந்தா தெரியுமா?
என்னடி ஆள் ஆளுக்கு ஏன் அனிதாமா ஓ அனிதாமான்னு ஐஸ் வச்சிட்டு கிடக்கிறவா? ஏடி உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே அவ ஏன் அனிதாமா சும்மா ஓவரா சீன போட்டே அப்புறம் நடக்கிறதே வேற. சொல்லு அனிதாமா, ஏன் அனிதாமானே?
வந்துட்டாரு பெருசா சூட புளி. எப்ப பார்த்தாலும் இவனுக்கு தான் அனிதாம்மா சொந்தமா. அனிதாம்மா முதல்ல எங்க ரெண்டு பேத்துக்கும் சொந்தம், அப்புறம் தான் உனக்கு தெரியுமா?
இல்லட்டி உனக்கு மாடி இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுறிய? எப்போ ஊட வித்துட்டு நாலுன்றுவிய போல. ஏடி நானே படிய அப்பா டக்குது, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மேல எடுப்பிய போல. இங்க படுங்கடி, அருண் அண்ணன் வரட்டும், அப்புறம் நாங்க யாருன்னு உனக்கு காட்டுறோம்.
காட்டுனே காட்டுனே, படுவூசா காட்டு. என்னத்த அப்படி காட்டிட போட? இங்க பாருனே, அதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
என்ன அனிதாமா, உன்னைய வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேச்சு பேசுறாளுவோ? நீ எங்கேயோ யோசனையில கிடக்க. காலையில உன் மாக்க பார்த்த பார்த்த உடனே நான் யோசிச்சிருக்கணும், அப்பா வெளியே வரும் சைட் அடிக்கலாம் தானே உட்கார்ந்து கிடக்குற. சரி, என்ன தம்பி இப்படி எல்லாம் அம்மாட்ட பேசுற? அம்மா சும்மா உட்கார்ந்துருக்கு, ஏம்ல அப்படி பேசுற? அம்மா நீ சாப்பிட்டியாம்மா?
அதெல்லாம் சாப்பிட்டேன்டா. தம்பி எப்பவும் அப்படித்தானே விளையாட்டா பேசுவான், அதான் அப்படி பேசிட்டு இருக்கான். ஆமா, நீ என்ன இன்னைக்கு படு சோக்கா கிளம்பியிருக்க?
கவிதை வட வடனா அதான் கிளம்பி உட்கார்ந்துருக்கேன். அப்படி போட அறிவாள, அதான பார்த்தேன். ஐயா என்னடா ஒரு ஓட்ட டவுசர் போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு வாடு. இன்னைக்கு படு சோக்கா மாப்பிள மாதிரி அப்படியே ஷர்ட் போட்டு வந்திருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். அனிதாமா காட்டிட்டு.
அண்ணே, இந்த சட்டையில நீ சூப்பரா இருக்கனே.
அப்படியே பாப்பா, thanks பாப்பா. என்னப்பா அம்மா கிட்ட ஏதாவது பேசணும்னா பேச வேண்டியதானே? அப்படியே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்க. நீ பார்க்க அம்மா பார்க்க, நீ பார்க்க அம்மா பார்க்க, என்னப்பா நடக்குதுங்க?
இல்ல அவ ஏன் பொண்டாட்டி, அவ கிட்ட என்ன பேசணும்னு உன்கிட்ட கேட்டுட்டு தான் நான் பேசணுமோ? எனக்கு பேச தெரியாதல.
ஆ தெரிகிறது தெரிகிறது, பார்த்தாலே தொடுகிறது. நேத்து என்னமோ அம்மாவை காய்ச்சி பூச்சின்னு கத்துன, இப்பதான் உன் பொண்டாட்டின்னு தெரியுதாக்கும்.
அடப்பாவி, என்ன அனிதா இன்னைக்கு மீட்டிங் இங்கயா? சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வேலைக்கு போறவங்களுக்கு இங்க என்ன வேலை? கிளம்ப வேண்டியதானே.
புலி எதுக்கோ பம்முதேன்னு பார்த்தேன். இல்ல இன்னைக்கு ரொம்ப சாந்தமா உட்கார்ந்துருக்கியே, ஏதோ அதிசயம் நடக்குதா என்னன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க வீட்டு மாராசன் இப்படி கூட தான் போவாரு. அவர் தரிசனத்தை பார்த்துட்டு போவோம்னு உட்கார்ந்துருக்கேன். போதுமா?
பார்த்தாச்சுல, போகட்டா? சந்தோஷமா?
ஆ, பார்த்தாச்சு பார்த்தாச்சு. பார்த்து போயிட்டு வாங்க, கவனமா இருங்க.
நீ அடி சொல்ற? எனக்கு எங்கேயோ மழை பெய்த மாதிரி இருக்கு, அதிசயமா இருக்கு.
ஆ, இது நல்லா இருக்கே. அன்னைக்கு கோவத்துல அந்த ஆளுக்கிட்ட போய் ஆபீஸ்ல ம், என் புருஷனுக்கு ஈக்குவலா சட்டை போடுவியான்னு சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். இதுல என்ன இருக்கு? ம், அதெல்லாம் ஒரு கோவமா குத்தமா நினைச்சீரா நானே செய்யட்டும். உங்களுக்கு தான் என்ன புரிஞ்சுக்க முடியல. ம், எனக்கு உங்களை பார்க்காம இருக்க முடியாதுன்னு தெரியல. அதான் ஆஃபீஸ் போறது முன்னாடி எப்படியோ வெளியே தானே வருவீங்கன்னு உட்காந்து கிடக்கேன்.
சரி சரி, நீ போய் சாப்பிடு. இன்னும் சாப்பிட்டு இருக்க மாட்ட. ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடு. இங்க தானே இருக்கேன், எங்க போக போறேன்? சாயங்காலம் வந்து உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்.
என்னங்க சொல்றீங்க? ம், நிஜமாவா?
அப்பா, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. நாளைக்கு தான் அனிதாம்மாவை கூட்டிட்டு வெளிய போகணும். இன்னைக்கு எங்க டைம் தான் தெரியுமா? எங்க டேல எப்படி அனிதாம்மாவை கூட்டிட்டு போவே?
இல்ல சும்மா இருல, அவ ஏன் பொண்டாட்டி, அவளை கூட்டிட்டு வெளியே போறது கூட உன்கிட்ட என்னைக்கு போகணும் ஏது போகணும்னு கணக்கு கேட்கணுமா?
ஆமாப்பா, தம்பி சொல்றது அடுதானே. ஐசம்மாட்ட சொல்லி குத்துருவான் பாத்துக்க.
இல்ல என்னல ஆளாளுக்கு என் புருஷனை மிரட்டுதியே? ஆ, போய் எங்கனாலும் சொல்லு, அவர் என் புருஷன். நான் நினச்ச நேரம் அவரை பார்க்கத்தான் செய்வேன், அவரும் என்கிட்ட பேசத்தான் செய்வார்.
அதெல்லாம் உங்க ஐசம்மா ஒன்னும் சொல்ல மாட்டா. நைட்டு டின்னரு எனக்கு என் பொண்டாட்டிக்கும் வெளியே தான்.
அப்பா, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. நாங்களும் இருக்கோம், எங்களுக்கும் வாங்கி தரணும் சரியா? அட பாவி, லஞ்சம் கொடுத்த உடனே ஏமாந்துருவியோல. ஆமாண்ணே, அது அப்படிதான், நம்மளுக்கும் லஞ்சம் தரணும்.
சரி சரி, எல்லாரும் கிளம்பி இருங்க, நைட்டு வெளியே போய் சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி அனிதா, வரேன்.
ஆ, பாய் பா.
பாய்ப்பா.
ஆ எல்லாருக்கும் பாய்.
தந்தன தந்தன தை மாசம், அது தந்தது தந்தது உன்னதான். சந்தன சந்தன மல்லி வாசம், தேன் சிந்தது சிந்தது இப்பதான். என்னடா தம்பி, அம்மா கிண்டல் அடிச்சு பாட்டு படிக்கிற? எம்மா பாக்கியம்மா, எப்படி படிக்கிறானு? ஆத்தாடி ஆத்தாடி, என் நெஞ்சில் காத்தாடி, ஐயோ உன் முகம் பார்க்க என் கண்ணே கண்ணாடி. என்ன பாட்டுது?
அண்ணே என்ன பாட்டு படிக்கிற? சூப்பரா இருக்கு. ஐயா உன் முகம் பார்க்க கண்ணாடி.
ஏடி, அது விஜயகாந்த் அங்கிள் பாட்டு தெரியுமா? அனிதா அம்மாக்கு பிடிச்ச பாட்டு. தந்தன தந்தன தனனா, நா தன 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 தன. அப்படியே அனிதா அம்மா எப்ப பார்த்தாலும் கிச்சன்ல கிடந்து பாடிட்டு இருக்கும் தெரியுமா?
ஏல, எல்லாரையும் நக்கல் அடிச்ச, இப்போ என்னைய அடிக்கிறியாக்கும்?
அனிதா அம்மா உன்னைய ஓட்டுறதுக்கே ஒரு ஆள் இருக்கானா பாத்துக்க.
ஆமால, என்ன பாடுபடுத்தி எடுக்கிறான். என்னைய ஓட்டுறதுக்கு இவன் ஒருத்தனே போதும். அருண் செல்லம், அம்மா உனக்கு பிடிச்ச சாம்பார் சாதமும் உருளைக்கிழங்கும் வறுத்து வச்சிருக்கேன். மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்க சரியா? பாப்பாவெல்லாம் பார்த்துக்க. அம்மா வேலைக்கு நேரம் ஆயிட்டு போயிட்டு வரேன். என்ன செல்லம்?
ஆ சரி ஐசம்மா, நீ பார்த்து போயிட்டு வா சரியா?
சரிடா.
ஏன் இங்க ஒருத்தனா உட்கார்ந்திருக்கனே, என்கிட்டலாம் சொல்ல மாட்டியாக்கும்? ஏன் குட்டி பிள்ளைங்கிட்டலாம் சொல்ல மாட்டியோ? உன் மூத்த மவன்கிட்ட மட்டும் தான் சொல்லிட்டு போவியா?
ஏல, அவன்கிட்ட சொன்னா போதும், உங்க எல்லாரையும் பார்த்துக்குவான். அண்ணங்கிட்ட சண்டை போடாம இரு சரியா?
ஆ சரிம்மா.
ஆ பாய்மா. பாய் செல்லம், சேட்டை பண்ணாம இருக்கணும் சரியா?
ஆ சரிம்மா. நீ போயிட்டு வா ஐசம்மா, நான் எல்லாரையும் பாத்துக்கிட்டேன் சரியா? நீ பார்த்து கவனமா இரு சரியா?
சரி செல்லம். இல்ல என்ன உன்கிட்ட மட்டும் சொல்லிட்டு போற, என்னைய பார்க்க கூடாதுன்னு அங்கிட்டாக்க திரும்பிட்டு போறாளாக்கும்.
ஆ பின்ன எப்ப பார்த்தாலும் ஐசம்மாட்டே சண்டை போட்டா அட திரும்ப மண் செய்வாங்க.
ஆமா ராசா, நீ ஒருத்தனே போதும், உங்க அம்மைக்கு ஏத்த பிள்ளை. சரி சரி, உள்ள வாங்க, அம்மா ஏதாவது உங்களுக்காக செஞ்சு தரேன்.
என்ன அனிதாம்மா செய்யப்பட? நேத்து களி செஞ்ச, இன்னைக்கு என்ன செஞ்சு தருவ?
குட்டி பிள்ளைங்களுக்கு என்ன வேணுமா அதை செய்வோம்.
அன்னைக்கு அம்மா சக்கரை பொங்கல் செஞ்சுச்சு, அது செஞ்சு தடியா?
ஆமா அனிதாம்மா, சக்கரை பொங்கல் செய்யு, அதான் நல்லா இனிப்பா இருக்கும். இல்ல அது தின்னு தின்னு எனக்கு புழு குடிச்சலா இருக்கு. அப்புறம் ஐசம்மா தான் அன்னைக்கு புழுக்கு மருந்து குத்திச்சு தெரியுமா? ஆ கொஞ்சமா திங்கணும், நல்லா எல்லாருக்கும் வச்சிருக்கிறதெல்லாம் தூக்கிட்டுனா புல்லு தான் குடையும்.
ஆ உனக்கு புல்லு கொஞ்சம் நாங்க திங்க கூடாதா?
சரி சரி, சத்தம் போடாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. புழுக்கு நாளைக்கு காலையில வா, வேப்ப எண்ணெய் தரேன், ஒரு மடக்க குடி, தன்னால சரியாயிரும்.
வேப்பெண்ணெய் இனிக்குமா?
அதப்படி இனிக்கும், அது கசக்கும்.
அது சரி. ஆ சரி சரி, சக்கரை பொங்கலே செய்யு, தின்னுக்கலாம், அப்புறமா பாத்துக்கலாம் புல்லு குடையிறப்ப. சரி, சரியான தின்னி பண்டாரமா தான் இருப்பான் போல. நீ போய் செய்யு அனிதாம்மா.
ஆ சரிடா. குட்டி பிள்ளைகளா வாங்க நம்ம போவோம்.
ஆ சரிம்மா. இன்னைக்கு நாம பார்க்க போற பொருள் Nirlon non-stick combo set, frying pan, kadai, ஆப்ப பாத்திரம், red non-stick coated cookware set, aluminium, three pieces, ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா விலையில நம்ம பிளிப்கார்ட்ல கிடைக்குது. நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆஃப்ல. இதோட முந்தைய விலை ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். இப்போ நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆஃப்ல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு பிளிப்கார்ட்ல கிடைக்குது. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழ இருக்கிற வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. Nirlon non-stick combo set, frying pan, kadai pan, ஆப்ப பாத்திரம், red and black non-stick coated cookware set, aluminium three pieces. இப்போதைய விலை இதுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆஃப்ல நம்ம பிளிப்கார்ட்ல கிடைக்குது. முந்தைய விலை ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். இதுல மூணு பாத்திரம் இருக்குது, மேட் ஆஃப் அலுமினியம். அது வந்து நான்ஸ்டிக் கோட்டட்ல உங்களுக்கு கிடைக்குது. இதோட capacity frying pan two point two five litre, deep kadai two point two litre, dishwasher safe. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழ வர வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க.
ஏலே, என்னத்துல அப்படி சந்தை கடையில கூவுற மாதிரி கூவு கூவுன்னு கூவிட்டு கிடக்கியே, என்னத்துல கத்திட்டு கிடக்க?
அதெல்லாம் உனக்கு புரியாது, நான் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். சரி, இப்போ என்ன, அம்மா சாம்பார் சாதம் செஞ்சு வச்சுட்டு போயிடுக்கான்னு சொல்லிச்சு. உருளைக்கிழங்கு பொடிச்சிருக்கான். நீ ஒரு மீனை கீழே வாங்கி நல்லா கழுவி மசாலா தடவி தொட்டுக்கிட்டதுக்கு பொடிக்கலாம்ல, நல்லா இருக்கும்ல.
ஆமால, உனக்கு நாள் கிடையாது, நட்சத்திரம் கிடையாது, தினமும் மீனை வாங்கி பொறிக்கிறாவோ. சரி, குட்டி பிள்ளைல எங்க? உங்க அனிதாமா வெளியில உட்காந்துக்கிட்டு தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாளே, இன்னைக்கு என்ன முகமெல்லாம் சிரிப்பா இருந்தா, இல்லனா கடுக போட்டா பொரிஞ்சிரும் அந்த மாதிரி உட்காந்துருப்பா. என்ன விஷயம்?
அதானே உனக்கு கொடுக்காத. அவளே சிரிச்சாலும் நீங்க சிரிக்க விட மாட்டீங்களா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அப்பா ராத்திரி வந்து வெளியே கூட்டிட்டு போடான்னு சொல்லிச்சு, அதான் சிரிச்ச முகமா இருக்காளா இருக்கும்.
அதானே, உங்க ஆத்தா கூட நிம்மதியா இருக்க விட மாட்டா. ஏதாவது அவளுக்கு காரியம் ஆகன்னா மட்டும் ஈ ஈன்னு சிரிப்பா. அது சரி, பிள்ளைகளெல்லாம் எங்க?
எல்லாரும் அனிதாம்மா கூட அங்கேயே போயிட்டாளுவோ. அனிதாம்மா சக்கரை பொங்கல் செஞ்சு தரஞ்சு, நான் வந்து மார்க்கெட்டிங் சொல்லிட்டு நானும் சாப்பிட போலான்னு இருக்கேன். உனக்கு வேணுமா, வாங்கிட்டு வாடவா?
ஆமால, எனக்கு வேணும்னா நான் செஞ்சு திங்க போறேன், அவ கையில தான் வாங்கி திங்கணுமோ? ஏல, அவ வராத வரத்தெல்லாம் வருவா. உங்களுக்கு சரி, எனக்கு சரிப்படாது.
ஆ சரி படாட்டா போ, எங்களுக்கு என்ன?
ஏ அப்பா, பொரிஞ்சு தான் தள்ளுவான். கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா கிடக்கானா? கிடக்க மாட்டான். என்ன பொறி, எல்லாதான் பொறிறான்.
அது எப்படி சும்மா கிடக்க முடியும்? அதெல்லாம் கிடக்க முடியாது.
சரி சரி, போய் பிள்ளையில கூட்டிட்டு வா.
ஆ சரி ஆச்சி, கூட்டிட்டு வாடே.
அண்ணே, சக்கரை பொங்கல் ஆடிருமா? அனிதாமா உன்னை சீக்கிரமான குடிச்சிட்டுமா?
ஏடி உனக்கு அதுக்குள்ளே ஓடியாண்டியா? அனிதாம்மா அதுக்குள்ளேயுமா சக்கரை பொங்கல் செஞ்சுட்டா? ஆமாண்ணே, நானும் அண்ணனும் சேர்ந்து அனிதாமாக்கு ஹெல்ப் செஞ்சோம்ல. அனிதாமா உடனே சக்கரை பொங்கல் டாம் டூம்னு செஞ்சுட்டா தெரியுமா? ஏடி, கதை சொன்னாலும் பொடுந்து சொல்லணும். இவ அழுப்பு செஞ்சாலாம். ஏடி, ஏமடி கதை விடுற? சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லுவியோட்டி.
ஏடி நல்ல வாய் பேசுடி. ஏடி இங்க உட்காந்தா சக்கரை பொங்கல் செஞ்சு தாச்சின்னு கேட்டா நான் செஞ்சு தர மாட்டேனோ? அதென்ன உங்க அனிதா அம்மா தான் செஞ்சு தருவாளாக்கும்.
ஆ, அனிதாம்மா நெய் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு செய்யும். நீ வடமானா வெள்ளையா செஞ்சு தருவ. என்னாச்சு அசந்து போய் நிக்கிற? உன்னைய பத்தி அவளுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. போன வருஷம் பொங்கலுக்கு சக்கரை பொங்கல் செய்யறேன்னு வெண்பொங்கல் மாடி செஞ்சு வச்சியே. நான் அதை நான் தான் அவகிட்ட சொன்னேன், ஆச்சிக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது, இட்லியே கல்லு கட்டி ஆட்டம் செஞ்சு வச்சிருப்பானு. அதான் அப்படி சொல்லிட்டா.
ஆமல, நீ ஒருத்தனே போதும் ஊரை வித்துட்டு நான் இல்லைங்கன்னு சொல்லதுக்கு. அனிதாம்மா அனிதாம்மான்னு ஓடுதியே. அவ நினைச்சா ரெண்டு நாள் ஈன்னு இழிச்சு உட்காந்து பேசுறா, மூணாவது நாள் முடிக்க பத்துதா? யார போய் சொல்ல?
நீ யாரையும் சொல்ல வேண்டாம், அவளை தான் சொல்லி ஆகணும். போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாடேன்.
சரி சரி, சட்டு புட்டுன்னு வாங்க.
ஆ சரி ஆச்சி. ஏடி வா போவோம். ஆ சரிண்ணே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் விபிலா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi, how are you? Hi Anna, how are you? How your kids? I love you so much. Kisses. Did I eat? Okay, good night, sweet dreams அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோமா. நீ எப்படி இருக்க? I love you my dear.
Hi விபிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லவ் you அக்கா. ஹாய் விபிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் விபிலாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. ஹாய் விபிலாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
Hi Selvam, Tamil Selvam அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அஸ்வின், அருண் செல்லம், அபிதா, அவந்திகா, ஐஸ்வர்யா அக்கா, அனிதா அக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? குட்டீஸ் ரெண்டு பேரும் ட்ரெஸ் அழகாக இருக்குது. அருண் செல்லத்துக்கு ட்ரெஸ் கலர் மாற்றுங்க. வீடியோ செம்ம, குட் நைட் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you.
Hi செல்வமண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் செல்வமண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லவ் you Anna.
Hi Selvam uncle, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I Love you uncle. Hi Selvam uncle, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? Love you uncle.
Hi Nesamani அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரவுடி பேபி அனிதா, குழந்தைகளுக்காக உன் குணத்தை மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும். நான்கு குழந்தைகளும் அருமையாக அழகாக பேசுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you.
என்ன நேசமணி அக்கா, என்னை பார்த்தா உங்களுக்கு ரவுடி பேபியா தெரியுதாக்கும் இருக்கும்ல. லவ் you அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
Hi Nesamani aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Love you so much aunty. Hi Nesamani aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Love you so much aunty.
Hi Sangeetha, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் நல்லா இருக்கோம். ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா செல்லம், எப்படிமா இருக்க? லவ் யூமா. டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அரவிந்த் மாமா ஐஸ்வர்யா அக்கா சூப்பராக பேசுகிறாங்க. அரவிந்த் மாமா ஐஸ்வர்யா அக்கா அஸ்வின் செல்லம் எல்லாரும் சூப்பராக பேசுகிறாங்க. அனிதா அக்கா அஸ்வின் செல்லம் அபிதா செல்லம் அவந்தி செல்லம் எல்லாரும் சூப்பராக பேசுகிறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்க. Thank you so மச்மா.
ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சூர்யா செல்லம், எப்படிமா இருக்க? சாப்பிட்டியாம்மா? ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சூர்யா செல்லம், எப்படிமா இருக்க? ஸ்கூல்லாம் எப்படி போகுது? ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. ஹாய் பிரகாஷ் அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லவ் you Anna. Hi சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரகாஷ் அப்பா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லவ் you அப்பா, சாப்பிட்டீங்களா?
ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். ஊரில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? பேர பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? ஹாய் பேர பிள்ளைகள், ஆச்சி வந்துட்டு இன்னைக்கு எபிசோட் சூப்பர், மிகவும் அருமையாக இருந்தது. அஸ்வின் செல்லம் உங்கள் அப்பாவுக்கு நல்லா பதிலடி கொடுத்த, இருந்தாலும் பாவம் இல்லையா, உங்கள் அப்பா ரொம்ப ஓவராக தான் பேசுகிறாரு. அனிதா அம்மாவுடன் அவந்திகா அபிதா பேரும் பேசும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னுடைய பேர பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய பேர பிள்ளைகளுடன் ஒரு வாரம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்மா. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேர பிள்ளைங்களோட ஜாலியாக இருந்துச்சா? Super super. பேர பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? I love you அம்மா. ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேர பிள்ளைங்களோட நல்லா ஜாலியாக டைம் போயிருக்கும்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you அம்மா.
ஹாய் ஆச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லாரும் பேரம் பேத்திலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஜாலியா இருக்காங்களா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? I love you so much ஆச்சி. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். I love you. Hi Maheswari ஆச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா ஜாலியா இருந்துச்சா? எல்லாரும் கூடயும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்களா? லவ் you so much ஆச்சி. சாப்பிட்டீங்களா?
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஐசக்கா, அனிதாக்கா, அண்ணா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், அவந்தி செல்லம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? குட்டீஸ் க்யூட்டாக இருக்குது dress. I love you so much. எல்லாருடைய ட்ரெஸ்ஸும் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லவ் you அக்கா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா.
ஹாய் சூரிய பிரகாஷ் மாரியம்மாள், எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you.
Hi Surya Prakash Mariammal அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லவ் you so much அக்கா. ஹாய் சூரிய பிரகாஷ் மாரியம்மாள் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you அக்கா.
ஹாய் மாரியம்மாள் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. ஹாய் மாரியம்மாள் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லவ் you அம்மா.
ஹாய் ஹஜிகா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? ஹாய் அனிதாக்கா, ஐசக்கா, மாமா, அஸ்வின் செல்லம், அருண் செல்லம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பட்டுக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, மயிலுக்குட்டி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். தேங்க்யூம்மா.
ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லவ் you அக்கா. ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லவ் you அக்கா.
ஹாய் ஹஜிகம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லவ் you அம்மா. ஹாய் ஹஜிகம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? லவ் you அம்மா.
ஹாய் உமா குட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் பாட்டு சூப்பர். அவந்தி அபி சூப்பராக பேசுகிறீங்க. ஹாய் அருண், என்ன அனிதா அக்கா அதிரடிப்படையா அமைதிப்படையாக இருக்கு? மாமா அனிதா அக்கா அமைதியாக இருந்தாலும் நீங்கள் போய் வம்புக்கு வரு இருக்கிறீங்களா மாமா? லவ் you family அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so மச்மா.
என்ன உமா குட்டி அக்கா, எப்படி இருக்கீங்க? அதிரடி பட அமைதி படையா இருக்காம என்ன செய்யறது? சில சமயம் அப்படித்தான் சைலண்டாக இருந்து என்ன பேசுகிறாருன்னு பார்த்துட்டு அப்புறம் குத்து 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 குத்துன்னு குத்தணும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் உமா குட்டி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹாய் உமா குட்டி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லவ் you அக்கா.
ஹாய் உமா குட்டி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? லவ் you அம்மா. ஹாய் அருணிஷி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். அஸ்வின் தங்க சூப்பர்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Thank you. Hi Arunishi அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லவ் you அம்மா.
ஹாய் அருணிஷி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் அர்னிஷியோ, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படிம்மா இருக்க?
ஹாய் அருணிஷி அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மாசிலா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படிம்மா இருக்க? சாப்பிட்டியா? லவ் you so மச்மா. ஹாய் ஐஸ்வர்யா, அனிதா, அத்தான், அஸ்வின் செல்லம், அருண்குட்டி, அவந்தி செல்லம், அவந்தி, அஸ்வின், அபி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது, ரெண்டு குட்டியும் தேவதை மாதிரி அழகாக இருக்காங்க. பிரின்சஸ் என்னோட கண்ணே பற்றும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்க. Thank you so மச்மா. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படிம்மா இருக்க? சாப்பிட்டியாம்மா? லவ் you so மச்மா.
ஹாய் மாசிலம்மா, தங்க குட்டி, பட்டு குட்டி, புச்சு குட்டி, ரயில் குட்டி, மயில குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க? லவ் you so much அம்மா. நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? I love you அம்மா. ஹாய் மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? லவ் you அம்மா.
ஹாய் மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லவ் you அக்கா.
ஹாய் விஜயா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படிம்மா இருக்க? சாப்பிட்டியாம்மா? I love you so மச்மா.
ஹாய் விஜயாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லவ் you so much அக்கா. ஹாய் விஜயாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் விஜயம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லவ் you so much அம்மா. ஹாய் விஜயம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லவ் you so much அம்மா. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய். ஆ உங்க எல்லாருக்குமே பாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் கவனமா இருங்க, சேஃபா இருங்க. I love you so much my dear family. I love you lot of kisses. Bye.
எல்லாருக்கும் லவ் you. எல்லாரும் சேஃபாக இருங்க. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. Bye. I love you my dear family. எல்லாருக்கும் உம்மா. பாய்.